வணக்கம் நண்பர்களே. திமுக தலைவர் ஸ்டாலின், திரு முக ஸ்டாலின் ஒரு செய்தியை தனது நெருக்கமான முக்கிய கட்சியினுடைய முக்கிய தலைவர்களிடம், இரண்டாம் கட்ட தலைவரிடம் பகிர்ந்து கொண்டதாக ஒரு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்ன, இப்போ நான் அந்த தலைப்பில் போட்டிருந்த மாதிரி தான், அழைத்து வரவா அல்லது கனவை கலைத்து விடவா? என்னது? இவரை எப்படியாவது, யார் அவர் தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026இல் அரியணையில் ஏற்றிவிட வேண்டும், முதலமைச்சராக்கி விட வேண்டும், ஏதோ ஒரு தொகுதியில் ஜெயிக்க வச்சு முதலமைச்சராக்கிடணும் அப்படின்னு மிக தீவிரமாக திட்டம் தீட்டுகிறார். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கூட ஆர்வம் இல்லாமல், தேர்தல் வியூகங்கள் எதுவும் ஆர்வம் செலுத்தாமல், தேர்தல் சுற்றுப்பயணம், பிரச்சார சுற்றுப்பயணங்களுக்கு திட்டம் வகுக்காமல், எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல் ஒரு தொடர்பு நிலை அருந்த நிலையிலேயே இருப்பது எப்படி சரியாகும்? எப்படி நாம் போடும் திட்டங்களுக்கு உதயநிதியிடமிருந்து ஒரு பெரிய வரவேற்பு இல்லை என்றால் நம் கனவை கலைத்து விடுவதுதான் நல்லதா என்ற சிந்தனைக்கு முக ஸ்டாலின் உந்தப்படுவதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன, கட்சியினுடைய செய்தி வட்டாரங்கள். இன்னொரு பக்கம் எந்த கட்டுக்குள்ளும் வராத காவல்துறை, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருப்பவர்கள் மிக அதிகமான எதிர்ப்பு. இதையெல்லாம் சமாளிக்கும் அனுபவமோ அறிவாற்றலோ அரசியல் ஆற்றலோ இல்லாதவர் தான் முக ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு வெளிப்படையான தோற்றம். இதற்கு யாரும் ஆய்வு செய்ய வேண்டும், ரகசியம் சொல்ல வேண்டும் அவசியமில்லை. இப்படி ஸ்டாலினுக்கே கைவராத அந்த ஆற்றல் எப்படி உதயநிதிக்கு கைகூடும்? உதயநிதியுடைய பயம் அதுதான் என்றுதான் கட்சி வட்டாரங்கள் சொல்கிறது. காரணம், இன்னும் மு க ஸ்டாலினை விட வயதில் மூத்தவர்கள் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இருக்கும் பொழுது இவர் உதயநிதியை கொண்டு வந்தால் எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பார், அல்லது இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், சீனியர்களுடைய ஒத்துழைப்பு. அவர்கள் ஸ்டாலினுக்கும் மூத்தவர்கள். இன்னொன்று, ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் தோன்றித்தனமாக, எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் அல்ல, சில முக்கிய இடங்களில் இருக்கும், முக்கிய பதவியில் இருக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பது இவருக்கு தெரியாத ஒரு கலை. யாருக்கு? உதயநிதிக்கு. அதனால் அவர் தீவிர அரசியலில் இருந்து ஒதுக்கத்தான் நினைப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. தொடர்ந்து செய்திகளை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.